திருவண்ணாமலை மாவட்டம் நிர்வாகம் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை இணைந்து நடத்தும் பிற்படுத்தப்பட்டோர் விடுதி பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு வாழ்க்கை வழிகாட்டி நிகழ்ச்சி இன்று செய்யாறு அறிஞர் அண்ணா அரசு கலைக் கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வரவேற்பு உரை சு. விஜயலட்சுமி அவர்கள் இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர். திருவண்ணாமலை மாவட்ட துணை ஆட்சியர் சிவா அவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். திருவண்ணாமலை வெங்கடேசன் அவர்கள் வட்டாட்சியர் செய்யாறு, முனைவர் ந. கலைவாணி அவர்கள் முதல்வர் அறிஞர் அண்ணா அரசு கலை கல்லூரி செய்யாறு, உமா கல்லூரி துணை முதல்வர் கருத்துரை வழங்கினார். இதில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பிறகு என்ன படிக்கலாம் என்று தா. மோகன்ராஜ் அவர்கள் இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் திருவண்ணாமலை ரவிச்சந்திரன் வேதியியல் துறை தலைவர் முனைவர் கண்ணன் தமிழ்துறை தலைவர் உயர்கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு கருத்துரையும் முனைவர் வெங்கடேசன் அவர்கள் இணை பேராசிரியர் கல்லூரி பணி அமர்த்தும் அவர்களும் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி செய்யாறு சுய வேலைவாய்ப்பு அலுவலர் ஆர். ரவி அவர்களும் பொது மேலாளர் இணை இயக்குனர் மாவட்ட மையம் திருவண்ணாமலை திறன் பயிற்சி அலுவலர் சாம்ராஜ் அவர்களும் கலந்து கொண்டு கலந்து கொண்டார். நன்றி உரை வெங்கடேசன் அவர்கள் இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் திருவண்ணாமலை ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வருங்காலம் வேலைவாய்ப்பு மற்றும் திறன் பயிற்சி விளக்கம் விளக்கி கூறினர். இதில் ஏராளமான மாணவரும் மாணவிகளும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் முடிவில் அனைத்து மாணவர்களுக்கும் விளக்க புத்தகம் மற்றும் பயிற்சி ஏடுகள் வழங்கப்பட்டன.